ராதாபுரம் சிற்றாறு பட்டணம் கால்வாய் இந்த மாதம் 16ஆம் தேதி தண்ணீர் திறந்து விடப்பட்டது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கிறோம். ஆனால் இந்த திறந்து விடப்பட்ட தண்ணீர் முறையாக திறந்து விடப்பட்டதா, அதற்கு முன்னதாக கால்வாய் தூர்வாரப்படும் என்று சொன்ன அந்த விஷயங்கள் நடந்ததா அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மே மாதம் 30ஆம் தேதி அனைத்து விவசாயிகளையும் ஒன்றிணைத்து ராதாபுரம் தாலுகா அலுவலகத்தில் டிஆர்ஓ மேடம் சிவகாமி சுந்தரி அவங்க தலைமையில் ராதாபுரம் வட்டாட்சியர், அதே போல் பொதுப்பணித்துறை உடைய ஏஇ இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரதானமாக வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, ராதாபுரம் கால்வாயில் அரசாணையில சொல்லப்படக்கூடிய 150 கன அடி தண்ணீர் திறக்கணும். அந்த 150 கன அடி தண்ணி திறந்தாதான் இந்த 52 குளங்களுக்கு தண்ணி வரும். ஆகவே அரசாணையில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி தண்ணி திறக்கணும் அப்படிங்கிறது அனைத்து விவசாயிகளும் அன்னைக்கு அந்த ஆலோசனை கூட்டத்தில் வலியுறுத்தினாங்க. அதற்கு அப்புறமா வந்து ராதாபுரத்தினுடைய சிற்றாறு பட்டணம் கால்வாய் 28.8 கிலோமீட்டர் அந்த கால்வாய் வந்து பயணிக்குது. இந்த கால்வாயை முறையாக தூர்வாரணும். அதாவது தூர்வாரதுன்னா இந்த கித்தாச்சி இந்த மாதிரியான கனரக வாகனங்களை கால்வாய்க்குள்ள விட்டு அதை வச்சு தூர்வாரக்கூடாது. அது தூர்வாடுறதுனாலதான் இந்த கால்வாய் பல இடங்கள்ல வந்து உடைப்பு ஏற்பட்டிருக்குது. பல இடங்கள்ல கால்வாய் முற்றிலுமா சேதமாகியிருக்கு. அதனால இந்த இடங்கள்ல மேனுவலாக வந்து அது வந்து மனிதர்களை வைத்து இந்த கால்வாயை தூர்வாரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருந்து, அதற்கு பிறகு உள்ள கோரிக்கை என்ன கோரிக்கை வச்சிருந்தோம்னா, எல்லா குளங்களுக்கும் தண்ணீர் வருவதற்கான அதை உறுதி செய்வதற்கு கண்காணிப்பாளர்களை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்து, ஏற்கனவே ஒரு கண்காணிப்பாளர் இருக்காரு. அவங்களுக்கு வந்து எத்தனை 52 குளங்களுக்கும் ஒரு கண்காணிப்பாளர் இருக்கும்போது அவங்களால கண்காணிக்க முடியாது. அதனால கூடுதலா கண்காணிப்பாளர், அதாவது இந்த தண்ணி வரக்கூடிய 138 அந்த நாட்களுக்கு கூடுதலாக கண்காணிப்பாளரை நியமிச்சு இந்த பணியில ஈடுபடுத்தணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை வந்து பிரதானமாக கோரிக்கையாக வைக்கப்பட்டது. இந்த மாதிரியான கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதா என்பதுதான் இப்போது 1000 கேள்விகளாக இருக்கிறது. அன்னைக்கு நடந்த ஆலோசனை கூட்டத்துல பொதுப்பணித்துறை ஏஇ வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து 9 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம். அந்த 9 லட்சம் ரூபாய் நிதியை கால்வாய் தூர்வாடுறதுக்காக பயன்படுத்த போறோம். அந்த கால்வாயை 3 கட்டமாக பிரிச்சு ஒரு கட்டத்துக்கு, அது ஒரு கட்டத்துக்கு 3 லட்சம் ரூபாய் வச்சு 3 கட்டமா நாங்க பிரிச்சிருக்கோம். அந்த கால்வாய் 28 கிலோமீட்டரும் மூன்றாக பிரிச்சு அந்த 9 லட்ச ரூபாய் நிதியை நாங்க செலவு செய்து இந்த கால்வாயை தூர்வார போறோம்னு சொல்லி அன்னைக்கு அந்த ஆலோசனை கூட்டத்துல சொன்னாங்க. அந்த 30ஆம் தேதி ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு.
அது வந்து நடந்தது 30ஆம் தேதி நடந்தது வந்து வெள்ளிக்கிழமை நடந்துச்சு. திங்கக்கிழமை அந்த கால்வாயை நாங்கள் தூர்வாரோம்னு சொன்னாங்க. அதாவது 2ஆம் தேதி நாங்கள் கால்வாயை தூர்வாரோம்னு சொன்னாங்க. அதே மாசத்துல தான் நம்மளுக்கு 16ஆம் தேதி தண்ணி திறந்து விட போறோங்கிறத தகவலையும் அன்னைக்கு உறுதிப்படுத்துறாங்க. அப்போ கிட்டத்தட்ட தண்ணி திறந்து விடக்கூடிய நாளுக்கும் அவங்க கால்வாயை தூர்வார போறேன்னு சொன்ன நாளுக்கும் இடைப்பட்ட நாள் 14 நாட்கள் இருந்துச்சு. இந்த 14 நாட்கள்லேயும் அந்தந்த பஞ்சாயத்துல சொல்லி அந்த பஞ்சாயத்துல உள்ள 100 நாள் வேலை திட்ட ஆட்களை வச்சு கூட இதை பயன்படுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லைன்னா கூட அந்தந்த பகுதியில் உள்ள கிராம விவசாயிகள், அதாவது அந்த குளத்துல பாசனம் உள்ள விவசாயிகள் மூலமா கான்டாக்ட் பண்ணி அந்த ஏரியாவில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை வச்சு நம்ம அந்த கால்வாயை ப்ராப்பரா தூர்வாரி இருக்கலாம். அதுக்கு 9 லட்ச ரூபா கூட செலவாயிருக்காது. ஆனா இதையெல்லாம் செய்யாம அவசர அவசரமா, அதாவது 16ஆம் தேதி தண்ணி திறக்கணும்னு சொன்ன உடனே 15ஆம் தேதி 14ஆம் தேதி இந்த 2 நாட்கள்ல நிலப்பாறையிலிருந்து தண்ணி திறக்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் இடத்த அந்த கித்தாச்சி இயந்திரத்தை உள்ள இறக்கி தூர்வாரி இருக்காங்க. அதற்கு பிறகு வந்து கடைமடை குளமா இருக்கிற மகேந்திரபுரத்துல கொஞ்சம் இடத்த அந்த காலை தூர்வாரி இருக்காங்க. இடைப்பட்ட பகுதியில் இருக்கிற கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தொலைவுள்ள உள்ள எந்த பகுதி, அதாவது அந்த அழகுநேரி என்று சொல்லக்கூடிய அந்த ஊர் உள்ளோடி வரக்கூடிய அந்த கால்வாயில கூட ஒரு சுரு திரும்ப கூட அவங்க என்ன செய்யல, எடுத்து போடல. அந்த இடத்துலலாம் பயங்கரமான அந்த மண்கள் எல்லாம் சரிஞ்சு அந்த இடத்துல எல்லாம் தண்ணியே கடந்து போக முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமா இருந்துச்சு. அந்த அழகுநேரியில இருந்து நம்ம வந்தோம், கால்வாயில பயணிச்சு நிலப்பாறை வரைக்கும் நான் பயணிச்சு வந்தேன். அது வரும்போது தான் நான் பல இடங்கள்ல இந்த கால்வாய் தூர்வாராமலேயே தூர்வாரப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கிற தகவலே நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அழகுநேரிக்கு மேல் பக்கம் தள்ளி வந்தோம்னா கிளாக்குளத்துக்கு போறக்கூடிய ஒரு சாலை வருது. அந்த சாலை பக்கத்துல இப்ப வந்து கித்தாச்சை என்ன பண்ணிருக்காங்க, கீழே இறக்கிருக்காங்க. அந்த கித்தாச்சி கிட்டத்தட்ட கால்வாயை கம்ப்ளீட்டா உடைச்சுதான் அந்த கித்தாச்சி உள்ள இறங்கிருக்கு. அந்த இடத்துலலாம் நம்மளுக்கு தண்ணி வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வீணாகத்தான் போகும். அந்த மாதிரியான கித்தாச்சி உள்ள இறங்கியிருக்கு. கித்தாச்சை வச்சு 1 கிலோமீட்டருக்கு தொலைவுக்கு தூர் வர்றாங்க. திரும்ப மறுபடியும் அந்த கித்தாச்சியால கடந்து போக முடியலன்னா வேற வெளியே வந்துடுறது. திரும்ப மறுபடியும் கித்தாச்சி உள்ள இறக்கிருக்கு. இப்படி பல இடங்கள்ல 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்படி அந்தந்த இடத்துல எல்லாம் கித்தாச்சியை வெளியே வர்றதும் திரும்ப கித்தாச்சி உள்ள போறதும் இந்த மாதிரி ஏறி இறங்கி நிறைய இடங்கள்ல கால்வாய் வந்து அப்படியே உடைஞ்சி நாசமாக்கியாச்சு. அதாவது காமராஜர் வந்து எப்படி வந்து ஒரு நீர் மேலாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அற்புதமா முன்னெடுத்து இந்த கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்தாரு அப்படிங்கிறத சும்மா நம்ம சொல்றதை விட அங்க வந்து நம்ம நேர்ல பார்த்தோம்னா நம்ம வியந்து போற அளவுக்கு அந்த மாதிரியான கால்வாய் திட்டத்தை உண்மையிலேயே வடிவமைச்சிருக்கிறாங்க. உண்மையிலே அன்னைக்கு இருந்தக்கூடிய பணியாளர்கள், அதாவது இந்த இன்ஜினியர்னு சொல்லக்கூடிய அவங்களாம் உண்மையிலே பயங்கரமான ஜீனியஸா இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த நீர் மேலாண்மை திட்டத்தை எப்படி பயன்படுத்தணும், அந்த தண்ணியை எப்படி கொண்டு வரணும், இந்த தண்ணியை நம்ம வந்து 28 கிலோமீட்டருக்கு இந்த கால்வாயில கொண்டு வரும்போது அந்தந்த பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை தண்ணியையும் அந்த காட்டுல வரக்கூடிய அந்த வெள்ளத்தையும் எப்படியும் அந்த தண்ணியையும் இந்த குளங்களுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இந்த கால்வாயை எப்படி வடிவமைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு டெக்னாலஜியில வடிவமைச்சிருக்காங்க. உண்மையிலேயே அந்த காலத்துல இப்படி ஒரு டெக்னாலஜி இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேர்ல போய் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு பயங்கரமா இருக்குது. ஏன்னா நம்ம தண்ணீர்ல வந்து வரக்கூடிய பாதைகள்ல சைமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தண்ணியை நம்ம கால்வாயில கடந்து போகும். அதே போல இந்த பகுதிகளில் இருந்து மக்கள் வந்து ஒரு இடத்துக்கு, இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போறதுக்காக இருக்கட்டும், அங்க பெய்யக்கூடிய மழை தண்ணீர் வந்து இந்த பகுதிக்கு வர்றதுக்காக இருக்கட்டும், அந்த கால்வாய்க்கு மேலேயே அந்த அமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. உண்மையிலே இது சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அதிசயமாக வந்து இந்த கால்வாய் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கால்வாயை முறையா தூர் வாராம அதை பராமரிக்காம நாசம் பண்ணிட்டு 16ஆம் தேதி தண்ணி திறந்து விடுறாங்க. 16ஆம் தேதி தண்ணி திறந்து விடும்போது நிலப்பாறையில தண்ணியை சேமிச்சு அப்படியே வந்து கெப்பாசிட்டியை கூட்டி வச்சிருக்கிறாங்க. திறக்கும் போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கனஅடி தண்ணி வந்து வந்துச்சு. அந்த ப்ரெஷர்ல தண்ணி தேக்கி வச்சதுனால கரெக்டா அன்னைக்கு ஜூன் 16ஆம் தேதி திறக்கும் போது வந்து தண்ணி ப்ரெஷர்ல 50 கனஅடி தண்ணி வந்துச்சு. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கூட ஆகல. அப்போ போய் நம்ம அந்த ஸ்கேல்ல எத்தனை கனஅடி தண்ணி வருதுன்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு 10 கனஅடி தண்ணியை காணல, 40 கனஅடி தண்ணி தான் வருது. அதுவும் கொஞ்ச நேரத்துல அந்த தண்ணியினுடைய அளவு குறைஞ்சிட்டே இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தோவாள கால்வாயிலிருந்து வரக்கூடிய தண்ணி தான் நம்மளுக்கு வந்து நிலப்பாறையில ராதாபுரம் கால்வாய்க்கு வருது. தோவாள கால்லையே தண்ணி வந்து மிக மிக குறைவு. கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு 40-50 கனஅடி தண்ணி தான் தோவாள கால்வாயில வருது. அப்படி எப்படி நம்மளுக்கு ராதாபுரம் கால்வாயில தண்ணி வரும் சொல்லுங்க? ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணி வரணும்னா தோவாளம் கால்வாயில 350 கனஅடி தண்ணி திறந்தாதான் நம்ம ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணியே கொண்டு வர முடியும். அதுலயும் கடைமடை குளத்துக்குலாம் தண்ணி கொண்டு வரணும் அப்படின்னா தோவாள கால்வாயில 350 கனஅடி கொண்டு வரணும். அதே போல நிலப்பாறையிலையும் நம்மளுக்கு 150 கனஅடி தண்ணி வரணும். அப்படி வந்தா தான் கடைமடை குளத்துக்கெல்லாம் தண்ணி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை எல்லாத்தையுமே வந்து இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தவற விட்டுட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திறந்த அன்னைக்கே நான் வந்து 3:30 வரைக்கும் நான் அந்த பகுதியில தான் இருந்தேன். ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேல இருக்கும். அந்த ஒரு 2 கிலோமீட்டர் தண்ணி வர்றதுக்குரிய டைமே 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. அந்த மொத சைமன்லயே வந்து எல்லா விதமான அங்க கிடந்த புல்லு, செடி, கம்பு, மரம் எல்லாம் மட்டை கிட்ட எல்லாமே இந்த மொத சைமன்லயே அடைச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் அதுல இருந்து எப்படி அப்புறப்படுத்த போறோம்னு சொல்லும்போது விவசாயிகள், அதாவது தெற்கு கருங்குளம், இந்த ஊர்லாய்மொழியில் உள்ள பகுதியில் உள்ள விவசாயிகள் உடனடியாக வந்து இறங்கி அந்த தண்ணியில இருக்கக்கூடிய அந்த எல்லா இதையுமே வந்து தன்னுடைய உயிரை பணையம் வச்சுதான் எடுத்தாங்க. ஏன்னா அந்த இடத்துல தண்ணி போகும்போது பார்க்கும்போது சும்மா ஃப்ளோட்டா நின்ன மாதிரி இருக்குது. ஆனா கீழே அடியில வந்து அந்த டெக்னாலஜி இருக்குதா, கீழே அடியில அந்த பாலத்துக்கு அடியில ஒரு 6 அடி பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்துக்குள்ள தண்ணி விழுந்து மேல எழுற ஸ்பீடு, அதாவது இந்த 28 கிலோமீட்டருக்கும் தண்ணி ஸ்பீடாவும் வரணும், அதே போல மக்களுக்கு இடையூறு இல்லாம வரணுங்கிறதுக்காக தான் அந்தந்த இடத்துல சைமன் வச்சிருக்கிறாங்க. இந்த சைமன் வைக்கக்கூடிய அமைப்பே அதனுடைய காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்ணி நார்மலா வந்துட்டு இருக்கிற தண்ணி அந்த சைமன்ல வரும்போது கீழே மர பள்ளத்துல இறங்கி அதனுடைய வேகத்தை கூட்டி திரும்ப அது வெளியே வருது. அந்த மாதிரி டெக்னாலஜில பண்ணியிருக்கிறாங்க. முதல் சைமன்லயே அடைச்சிக்கிட்டு.
விவசாயிகள் தைரியமா நின்று எடுத்தாங்க. ஏன்னா அதை அந்த செடியை எடுத்துட்டு இருக்கிற போது தண்ணி வேகம் இழுவையில போனாங்கன்னா கண்டிப்பா சைமன்ல போய் மாட்டிக்கிடுவாங்க, பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால வந்து விவசாயிகள் அதை வந்து முதல் சைமன்ல நீட்டா எடுத்துட்டாங்க. அதுக்கு அப்புறம் வந்து ரெண்டாவது சைமனுக்கு அந்த முட்செடிகள்லாம் வர்றதுக்குள்ள அதை கிளீன் பண்ணிருக்கணும், அதை தவற விட்டாச்சு. அன்னைக்கு தண்ணி திறக்கிற அன்னைக்கு வந்து பொதுப்பணித்துறையில இருந்து கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதாவது செடிகள் எல்லாத்தையுமே வந்து துப்புரவு பண்ணி எடுக்கிறதுக்கு கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த கான்ட்ராக்டாவது என்ன செஞ்சிருக்கணும், அதுக்கான சரியான பணியாளர்களை வச்சிருக்கணும். இந்த செடிகளை குப்பைகளை அள்ளுறதுக்கு பணியாளர்களை வச்சிருக்கணும், சின்ன சின்ன கித்தாச்சி இயந்திரங்களை வச்சிருக்கணும். அங்கங்க ஏதாவது பழுதுன்னா உடனடியாக பாக்குறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கணும். எதுவுமே பண்ணலை. சும்மா ஏதோ தண்ணி திறந்து விட்டா அது பாட்டுக்கு அது வந்துடும், எந்த பிரச்சனையும் இருக்காங்கிற கணக்குல அவங்க இருந்தாங்க. அதிகாரிகளும் அப்படிதான் இருந்தாங்க. அது கடைசியில் ரெண்டாவது சைமன்ல வந்து வசமா சிக்கிக்கிட்டு, ரெண்டாவது சைமன்ல கிட்டத்தட்ட விவசாயிகள் ஒரு 12 மணிக்கு இருக்கும். 12 மணிக்கு முன்னையே ஒரு 11:30 12 மணி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து 11:30க்குலாம் வந்திருக்கோம். அதுல இருந்து விவசாயிகள் கிட்டத்தட்ட ஒரு 3:30 வரைக்கும் நான் நிற்கிற நேரம் வரைக்கும் அந்த சைமன்ல இருக்கக்கூடிய செடியை எடுக்கிறதுக்கு ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. அந்த விவசாயிகள்லாம் நம்ம பாராட்டி தாங்க ஆகணும். அதாவது தண்ணியை தம் பகுதிக்கு கொண்டு போய் விவசாயத்து மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு அந்த பகுதி மக்களுடைய உழைப்பெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. தண்ணிக்குள்ள முங்கி 5 நிமிஷம்லாம் உள்ள இருந்து அந்த செடியெல்லாம் எடுத்துட்டு வெளியே வராங்க. நமக்கெல்லாம் பாக்குறதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப பயமா இருந்துச்சு. என்னடா இது, ஒரு உயிரை கூட அவங்க துச்சமா மதிச்சு இந்த மாதிரி விவசாயிகள் வந்து இந்த பணியில ஈடுபடுதாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா உண்மையிலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறி இருக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த அதிகாரிகள் வந்து கண்டுக்காம விட்டுட்டாங்க. அதாவது சும்மா ஏதாவது தூர்வாரிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி சைமன்ல வரக்கூடிய அந்த செடிகள் எல்லாம் முறையா அகற்றலை. இதை தூர்வாடுறதுக்குமே வந்து கிட்டத்தட்ட நம்ம நிலப்பறையிலிருந்து தூர்வாரன்னு சொல்லப்பட்ட பகுதிகளில் கூட அந்த செடிகள் எல்லாத்தையும் வெளியே எடுக்கலை. ஏற்கனவே இந்த சைமன்ல அவங்க என்ன சொல்றாங்க, அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, போன வருஷமே வந்து இந்த சைமன்ல ஏகப்பட்ட பதர்கள் இருந்துச்சு, கல்லுகள் எல்லாம் தண்ணியில அடிச்சு செஞ்ச கல்லெல்லாம் வச்சு அது இந்த வருஷமே கிளீன் பண்ணல. கேட்டா கிளீன் பண்ணியாச்சுன்னு சொன்னாங்க, ஆனா கிளீன் பண்ணல. கிளீன் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சைமன்ல இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தண்ணியையும் என்ன பண்ணியாச்சு, எவ்வளவுதான் போராட்டம் பண்ணி தண்ணியில அந்த சைமன்ல இருக்கக்கூடிய அடைப்பை எடுக்க முடியலன்னு உடனே நிலப்பாறையில திறந்து விட்ட தண்ணியை அன்னைக்கே அடைச்சாச்சு. திறந்து விட்ட அன்னைக்கே நிலப்பாறையில சட்டரை க்ளோஸ் பண்ணியாச்சு. இதுதான் அந்த பொதுப்பணித்துறையினுடைய மோசமான ஒரு செயல். தண்ணியை திறந்தாச்சு, தண்ணியை அடைச்சாச்சு. அதுக்கு பிறகு மறுநாள் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த முட்செடிகள் அந்த புதர்கள் எல்லாம் ரொம்ப கடும் போராட்டத்துக்கு பிறகு அதை அகற்றி மறுபடியும் ஒரு நாள் கழிச்சு தான் அந்த தண்ணியை வந்து திறந்து விட்டுருக்கதா சொல்றாங்க. இப்பவும் கிட்டத்தட்ட தண்ணி திறந்து விட்டு 16ஆம் தேதி காலையில 9 மணிக்கு தண்ணி திறந்து விட்டாங்க. 16, 17, 18, 19 கிட்டத்தட்ட 4 நாட்கள் ஆயாச்சு. இன்னும் தண்ணி வந்து தனக்கர் குளம் கூட வரலை. அது எந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்குன்னா சிவசுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற பகுதிக்கு கொஞ்சம் வந்துட்டு இருக்குது. வேற அழகுநேரி அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக தண்ணி வருது. அந்த அழகுநேரியிலெல்லாம் நான் வந்து தண்ணி திறக்கிற அன்னைக்கு நான் காலையில ஒரு 6:30 7 மணிக்கு போய் பார்க்க அந்த இடத்தெல்லாம் பார்த்தாச்சுன்னா இந்த இடத்துலயே ராதாபுரத்துக்கு தண்ணி வருது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப கேவலமாக கிடந்துச்சு. அவ்வளவுமே வந்து குப்பை, அவ்வளவும் ஒரு இந்த மண் குமிசல், இடமே பார்க்க முடியாத அளவுக்கு. கேட்குற இந்த கால்வாயெல்லாம் தூர் வர்றாங்கன்னு கேட்க யார் வந்து வந்து பார்த்தா அப்படிங்கிற அளவுக்கு அந்த இடம் இருந்துச்சு. இப்போ அந்த இடத்த தான் தண்ணி கடந்து வருது. இனி ராதாபுரத்துக்கெல்லாம் கடைமடை குளத்துக்கெல்லாம் தண்ணி வரணும்னா இன்னைக்கு இன்னும் பல நாட்கள் ஆகும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வந்து அதிகாரிகள் வந்து சரி, இந்த அரசியல்வாதிகளும் சரி, உண்மையான விவசாயிகளுக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் புதுசாலாம் பெரிய லெவல்லலாம் பெரிய பெரிய பணங்களெல்லாம் பல கோடியெல்லாம் முதலீடு பண்ணிலாம் நீங்கள் ஒன்றுமே நீங்கள் செஞ்சு கிழிக்க வேண்டாம். நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரே வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏற்கனவே காமராஜர் வந்து அவர் காலத்துல இருந்தக்கூடிய அந்த பொறியாளர்கள் வந்து வகுத்த அந்த திட்டமும் அது அந்த அதை அவங்க கெட்டி வச்சிருக்கக்கூடிய அணைகளும் சரி, அந்த கால்வாய்களும் சரி, உண்மையிலே இனி எவனாலையும் இப்படி ஒரு கால்வாயை இனி கெட்டவும் முடியாது, கெட்டிக்கிடவும் மாட்டாங்க. அதனால நீங்க புதுசு புதுசாலாம் கால்வாயெல்லாம் கட்டாண்டா, புதுசு புதுசாலாம் அணையும் கட்டாண்டா, நீங்க ஒன்றும் கிழிக்காண்டா. இருக்கக்கூடிய இந்த ராதாபுரம் கால்வாய் எப்படி இருக்குதோ அதை அப்படியே பராமரிச்சு அதை கிளீன் பண்ணி அந்த தண்ணியை நீங்க வந்து கொண்டு வந்தீங்கன்னா போதும். அது இங்க 52 குளங்களுக்கு மட்டும் இல்லை, 17,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட இந்த பகுதிகளில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம். இது 52 குளங்களுக்கு மட்டும் இல்லாம காமராஜர் இந்த 52 குளங்களுக்கு மட்டும் இந்த ராதாபுரம் கால்வாய் தண்ணி கொண்டு போற மாதிரி வடிவமைக்கல. இதற்கு கீழேயும் கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டரை இந்த கால்வாயோட இணைச்சு வச்சிருக்காங்க. அதாவது நீங்க தாமஸ் மண்டபம், விஜயாபதி, இந்த கூத்தங்குழி, ஆவுடையாள்புரம், உதயத்தூர் அந்த மாதிரியான கிராமங்களுக்கும் இந்த மழைக்காலங்கள்ல அதிகமாக தண்ணி வந்தா எல்லா குளங்களும் நிரம்பின பிறகும் உபரி தண்ணியை கொண்டு போடுறதுக்கு அங்கங்க அருமையான கால்கள் இன்னும் இங்க இருக்குது. பல இடங்கள்ல அந்த கால்கள் அழிக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரியான கால்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த அதிகாரிகள் கணக்கெடுத்து அதையெல்லாம் பராமரிச்சு கொண்டு வந்து இந்த மாதிரி எல்லா குளத்துக்கும் தண்ணி கொண்டு வந்தாங்கன்னா ராதாபுரம் தொகுதி எதுக்கு வளர்ச்சியான தொகுதின்னு எதுக்கு நம்ம சொல்ல போறோம்? ராதாபுரத்தை மாதிரி ஒரு செழிப்பான ஒரு தொகுதியை இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு அழகான கட்டமைப்புல தான் இந்த ராதாபுரம் தொகுதி இருக்குது. எவ்வளவு ஒரு அறிவு இருந்திருந்தா அந்த காலத்துல தென்மேற்கு பருவமழை, அதாவது வடகிழக்கு பருவமழை பெய்யும் போது வந்து நம்மளுக்கு வடக்கிருந்து மழை பெய்யும். ஆனா தென்மேற்கு பருவமழை நம்மளுக்கு பெய்யும் போது தான் கேரளாவில் மழை ஆரம்பிச்சு கேரளா பார்டர்ல நம்மளுக்கு வரக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில அந்த மழை பெய்யுது. மேற்கு தொடர்ச்சி மலையில பெய்யக்கூடிய மழைகளுடைய தண்ணீர் தான் பேச்சிப்பாறை பெருஞ்சாணி டேமுக்கு தண்ணி வருது. அப்போ பேச்சிப்பாறை பெருஞ்சாணி டேம் தண்ணி, அப்புறம் சிற்றாறு 1, 2 இந்த மாதிரியான டேமுக்கு வரக்கூடிய தண்ணியை எவ்வளவு அழகா ஒன்று சேர்த்து அந்த தோவாள கால்வாய்ங்கிற ஒரு பகுதிக்கு கொண்டு வந்து அந்த தோவாள கால்வாயிலிருந்து எவ்வளவு அருமையா கட்டட அந்த வல்லுநர்கள் மூலமாக கட்டி அந்த தண்ணி அந்த ராதாபுரம் கால்வாய்க்கு கொண்டு வர்றதுக்கு அதை உருவாக்கியிருக்காங்கன்னா, உண்மையிலே சொல்றேன், அன்னைக்கு இருந்தவங்க அந்த மக்கள் மேல இருந்த ஒரு அக்கறையும் நம்ம நாடு நம்ம பகுதி மக்கள் செழிக்கணும் நல்லா வாழணுங்கிற இருந்த அவங்களுடைய அந்த ஆர்வத்தை அந்த அந்த ஒரு வேகத்தையும் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி கொஞ்சமாவது இப்ப இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளுக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கும் இருந்திருந்தா இந்த மாதிரி விவசாயிகள்லாம் வந்து இந்த தண்ணி வரல, குளத்துக்கு இப்படி ஆயிருக்கு அப்படியா இருக்குன்னு சொல்லி யாரும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது, யாரும் எதையும் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால தயவு செஞ்சு இந்த பதிவின் இறுதியை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சென்ற ஆண்டுமே வந்து இந்த ராதாபுரம் கால்வாயில தண்ணி திறந்து விட்டு பெரும் ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. இந்த ஆண்டும் அது தொடராமல் எல்லா குளத்துக்கும் தண்ணியை சரியான நேரத்துல கொண்டு வந்து தரணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவினை இறுதியாக நான் வைக்கிறேன். நன்றி.